5 வயது சிறுமி சுகுணா தன் அம்மாவுடன் சூப்பர் மார்க்கெட் சென்றிருந்தாள். அங்கே ஒரு முத்துமாலையை பார்த்தாள். அது வேண்டுமென அம்மாவிடம் அடம் பிடித்தாள். அம்மோ, இது அழகா இருக்கு, ஆனால் விலை அதிகமாக இருக்கே தவிர இது தரமில்லாத பிளாஸ்டிக் மாலை. நான் உன்னோட பிறந்த நாளைக்கு அப்பா கிட்ட சொல்லி ரியலான ஒரிஜினல் மாலை வாங்கித்தர சொல்றேன், இது வேண்டாமா என்றார் அம்மா. ஆனால் சுகுணா அழுது பிடிவாதம் செய்து அந்த பிளாஸ்டிக் முத்து மாலையை வாங்கி கொண்டாள். சுகுணாவுக்கு அந்த முத்து மாலை மிகவும் ஃபேவரட்டான பொருளாகி போனது. அதை எங்கு சென்றாலும் அணிந்திருந்தாள். பள்ளிக்கு செல்லும் போதும், நண்பர்களுடன் விளையாடும் போதும், ஏன் படுக்கும் போது கூட அதை கழற்ற மனம் வரவில்லை. எந்த நேரமும் கழுத்தில் போட்டிருந்தாள். பிளாஸ்டிக் மாலையை கழுத்திலேயே போட்டிருந்தால் அலர்ஜியால் கழுத்து நிறம் மாறிவிடும் என என்னென்னவோ அம்மா சொல்லியும் கூட அவ கேட்கவே இல்லை. எப்போதும் அதை பிரிய மனமில்லை அவளுக்கு. சுகுணாவின் அப்பா மிகவும் அன்பானவர். தினமும் அவர் சுகுணாவுக்கு படுக்கும் முன் கதை சொல்வார். ஒரு நாள் கதை சொல்லி முடித்ததும் இவ்வாறு கேட்டார். அம்மு, என்ன உனக்கு பிடிக்குமா? ஆமாப்பா, ரொம்ப பிடிக்கும் என்று சுகுணா சொன்னாள். அப்போ உன்னோட முத்துமாலையை எனக்கு தரியா? ஓ, முடியாதுப்பா, நீங்க வேற எதுனாச்சும் எடுத்துக்கோங்க. என்னோட பிங்கி பொம்மையை வேணா எடுத்துக்கோங்க, ஆனால் முத்துமாலை மட்டும் தரமாட்டேன்ப்பா என்றாள் சுகுணா. பரவாயில்ல குட்டிமா என்று புன்னகையுடன் பதில் சொன்னார் அப்பா. இன்னொரு நாள் மீண்டும் கேட்டார். அம்மு, என்னை உனக்கு பிடிக்குமா? ஆமாப்பா, ரொம்ப பிடிக்கும் என்றாள். அப்பா உன்னோட முத்துமாலையை எனக்கு தரியா என மீண்டும் கேட்டார். ஓ, முடியாதுப்பா, நீங்கள் வேற எதனாச்சும் எடுத்துக்கோங்க. வேணும்னா என்னோட குதிரை பொம்மையை எடுத்துக்கிறீங்களா? முத்துமாலையை மட்டும் கேட்காதீங்கப்பா ப்ளீஸ், அதை மட்டும் நான் தரமாட்டேன் என இம்முறையும் அழுத்தமாக மறுத்தாள் சுகுணா. இப்போதும் அதே புன்னகையுடன் பரவாயில்ல குட்டி என்றார் அப்பா. சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் அப்பா இரவு கதை சொல்ல வந்தபோது சுகுணா ஒரு தயக்கத்துடன் இந்தாங்கப்பா என சொல்லிக்கொண்டே அவளின் விருப்பமான முத்து மாலையை கழற்றி அப்பாவின் கைகளில் தந்தாள். அது பழசாகியும் சில முத்துக்கள் உடைந்தும் போயிருந்தன. அதை ஒரு கையில் வாங்கி கொண்ட அப்பா மறு கையால் தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு சிவப்பு வெல்வெட் பெட்டியை எடுத்தார். அதில் உண்மையான முத்துக்களால் ஆன ஒரு அழகிய முத்து மாலை இருந்தது. அவர் அதை தன்னிடம் எப்போதும் வைத்திருந்தார். சுகுணா தன் மலிவான மாலையை தருவதற்காக காத்திருந்தார் அவர். அவள் அதை தந்தவுடன் உண்மையான மாலையை தந்தார். இதை உனக்கு தருவதற்காக தாண்டா அம்மு நான் உன்னிடம் அந்த பிளாஸ்டிக் மாலையை கேட்டேன் என்றார் அப்பா. இந்த அப்பா வேற யாரும் இல்லைங்க, நம்ம எல்லோருக்கும் தந்தையான இறைவன் தான். அந்த குழந்தை தான் நாம். இதுபோலத்தான் நாமும் நம் வாழ்க்கையில் சில மலிவான விஷயங்களை கெட்டியாக பிடித்து கொண்டு கைவிடுவதற்கு தயாராக இல்லை. அத்தகைய போலியான விஷயங்களை கைவிட்டால் இறைவன் உண்மையான ஒன்றை நமக்கு பரிசளிப்பான். நமது மோசமான பழக்கங்கள், தீய செயல்கள், தீய நட்புகள், உறவுகள் போன்ற எது வேண்டுமானாலும் நம்முடன் மிகவும் பின்னி பிணைந்திருக்கலாம். இவைகளால் நமக்கு பாதிப்பு என தெரிந்தும் கைவிட கடினமானவைகளாக இருக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாம் விட சிறந்தவைகள் நமக்காக காத்திருக்கின்றன. அத்தகைய சிறப்பான ஒன்றை பெற வேண்டுமானால் போலியான மலிவான விஷயங்களை நாம் கைவிட வேண்டும். அன்பே வடிவமான இறைவன் சிறந்த ஒன்றை தராமல் நம்மிடமிருந்து எதையும் எடுத்துக்கொள்வதில்லை. நன்றி, வணக்கம்.